Welcome to studio news. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸ் நீக்காரப்புறம். ஸோ அதிமுகலேருந்து ஓ.பி.எஸ் போனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டே இருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு மாறாதான் அமைஞ்சிருச்சு. ஓ.பி.எஸ் போனால மிகப்பெரிய லெவலில் 7 இடங்கள் டெபாசிட் காலி, 5 இடங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள். ஸோ அப்படின்றப்போ பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியை வாரியாக பார்க்கும்போது நிறைய இடங்களில் டெபாசிட் காலி மாதிரி வந்து உறுதியாகுது. ஸோ நிறைய இடங்கள் ரெண்டாவது இடம் வந்தாலும் பரவாயில்ல, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ராமநாதபுரத்தில் ஓ.பி.எஸ் இரண்டாவது இடம் வர்றாரு. அதிமுக சின்னதுல இருந்தே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு போய் டெபாசிட் காலியாகுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் செல்வாக்கு இல்லைன்றது தெரியுது. ஸோ அது மட்டும் கிடையாது, இரட்டை இலை சின்னம் இருந்தே இந்த லட்சணத்தில் இருக்கே, இரட்டை இலை சின்னம் முடங்குச்சுன்னா என்னன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையத்தில் இந்த வழக்கெல்லாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. கோர்ட்டில் சொல்லும்போது முடங்கிடாதீங்க சின்னத்தை, முடங்குனா பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் இன்னலுக்கு சந்திக்கும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் போட்டு வச்சிருக்காரு. அப்போ முடங்குறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த சிவில் வழக்கு முடிஞ்சோன்னா தான் பார்த்தீங்கன்னா இறுதியாக ஒரு நபருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு போச்சுன்னா, இது இழுத்துட்டே போச்சுன்னா இந்த வழக்கு சிவில் வழக்கு முடியறதுக்கு ரொம்ப வருடம் ஆகும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே இந்த சின்னம் வந்து முடங்கி இருந்துச்சுன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுகன்ற ஒரு கட்சியை எல்லாரும் மறந்துடுவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதனால 2026ல ரெண்டு பேரும் இணையறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு, ஓ.பி.எஸும் இபிஎஸும். ஸோ திருப்பியும் இருந்தீங்கன்னா இந்த தர்ம யுத்தம் ஓ.பி.எஸ் ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த information like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.